ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதிய தென்றல் சந்துரு அண்ணன் வந்து தீபாவளியை முன்னிட்டு நிறைய நடன கலைஞர்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காரு. வருஷம் வருஷம் உதவி பண்ணிட்டு இருக்காரு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா தீபாவளி அதுவுமா ஆசிரமத்தில் போய் குழந்தைகளை மகிழ்வித்து சாப்பாடு போட்டிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நிகழ்வில் வந்து எங்களால் கலந்துக்க முடியல, அது ரொம்ப ஃபீல் பண்ணோம். ஏன்னா லேட் ஆகிடுச்சு, மழை பெஞ்சுனே இருந்ததால் தூங்கி ஏந்திரிக்கிறதுக்கே லேட் ஆகிடுச்சு. அதனால் எங்களால் போக கலந்துக்க முடியல. இருந்தாலும் அவர் இப்போ வரைக்கும் அவரோட சேவை தொடர்ந்துகிட்டே இருக்குது. எந்த டீம் ஓனர் இப்படி பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. வருஷம் வருஷம் கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு வந்து புடவை, லேடிஸாக இருந்தால் புடவை, ஜென்ஸாக இருந்தால் வேட்டி சட்டை அந்த மாதிரி எடுத்து கொடுப்பாரு. நேற்று எங்களால் கலந்துக்க முடியல, இருந்தாலும் வீடு தேடி வந்து சாரீ கிஃப்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காரு, தீபாவளி கிஃப்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னா உங்கள் சேவை எப்பயுமே தொடரணும். சொல்ல வார்த்தை இல்லை. உங்களை ஆரம்பத்திலேயே உங்கள் சேவையினால தான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். இப்பயும் அதை ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க. நடன கலைஞர்களையும் ஊக்குவிக்கும் அதில் தீபாவளி, பொங்கல் நல்ல நாளுக்கெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது பரிசு தரீங்க, துணி எடுத்து தரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லவ் யூனா. எங்கள் ஃபேமிலி சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
புதிய தென்றல்
தண்ணி வந்திருக்கும் போது கூட அண்ணா வந்து அரிசி, வெங்காயம், தக்காளி, பருப்புலாம் கொடுப்பாரு.
மல்லிகை ஜாமா கொடுத்தாரு.
ஆமா, எல்லாமே கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி வந்து தீபாவளி டைம் மறுநாள் வந்து கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா.
Thank you. நன்றி, வணக்கம்.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.